கவிதை பெண்களாலே பூமி அழகாகிறது. கவிதை பெண்களாலே பூமி அழகாகிறது. ஆண்டவன் படைப்புக்கள் எல்லாமே அழகோ அழகு. அதில் பூமி மின்னும் அழகு. கோடான கோடி நட்சத்திரம் அழகு. அவையெல்லாம் பேர் பேராய் அழைக்கும் கடவுளின் கண்ணோட்டம் அழகு. பறவை அழகு நீந்தும் மீன் அழகு. ஊரும் பிராணி அழகு. அதில் பாலூட்டும் பாலூட்டி அழகு. வீட்டு பிராணி அழகு. வனாந்திரத்தில் வாழும் மிருகம் அழகு. அதில் வாழும் பெண்மான் அழகு. அவையெல்லாம் ரசிக்கும் மனிதனின் ரசனை அழகு. பூமி அழகு அங்கு வாழும் எல்லாம் அழகு. பூமி மனிதனுக்காய் படைக்கப்பட்டது. மனிதனுக்காய் பெண் படைக்கப்பட்டாள். பெண்ணே பூமிக்கு அழகு. அவள் இல்லையேல் பூமி ஏன் எதற்கு? ஆண் கருவுக்கு சொந்தக்காரன் ஆனால் அந்த கருவை சுமப்பது பெண். பெண்ணே இந்த பூமிக்கு சொந்தக்காரி. அவளாலே இந்த பூமி அழகாகிறது. ஆண்டவன் படைப்புக்கள் எல்லாமே அழகோ அழகு. அதில் பூமி மின்னும் அழகு. கோடான கோடி நட்சத்திரம் அழகு. அவையெல்லாம் பேர் பெயராய் அழைக்கும் கடவுளின் கண்ணோட்டம் அழகு. பறவை அழகு நீந்தும் மீன் அழகு. ஊரும் பிராணி அழகு. அதில் பாலூட்டும் பாலூட்டி அழகு. வீட்டு பிராணி அழகு. வனாந்திரத்தில் வாழும் மிருகம் அழகு. அதில் வாழும் பெண்மான் அழகு. அவையெல்லாம் ரசிக்கும் மனிதனின் ரசனை அழகு. பூமி அழகு அங்கு வாழும் எல்லாம் அழகு. பூமி மனிதனுக்காய் படைக்கப்பட்டது. மனிதனுக்காய் பெண் படைக்கப்பட்டாள். பெண்ணே பூமிக்கு அழகு. அவள் இல்லையேல் பூமி ஏன் எதற்கு? ஆண் கருவுக்கு சொந்தக்காரன் ஆனால் அந்த கருவை சுமப்பது பெண். பெண்ணே இந்த பூமிக்கு சொந்தக்காரி. அவளாலே இந்த பூமி அழகாகிறது. ஆண் கருவுக்கு சொந்தக்காரன் ஆனால் அந்த கருவை சுமப்பது பெண். பெண்ணே இந்த பூமிக்கு சொந்தக்காரி. அவளாலே இந்த பூமி அழகாகிறது. அவளாலே இந்த பூமி அழகாகிறது. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே, உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி. இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிய ஏற்கனவே நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் மீண்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ள உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். முடிந்தால் இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அழகான ஒரு கவிதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.